தான் பட்ட கஷ்டத்தை தன் பிள்ளை படக்கூடாதென உடனிருந்து அறிவுறுத்தும் தெய்வம்தான் அப்பா. தான் பட்ட கஷ்டத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு தன் பிள்ளையை சரியான வழிகாட்டுதலோடு வளர்க்கும் தெய்வம்தான் அப்பா. பதினெட்டாம் திகதி பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து தமது கணவனும் தந்தையுமான அமரர் கிருஷ்ணரட்ணம் கிருஷ்ணகுமார் அவர்களின் இறைபதமடைந்த நாளை முன்னிட்டு மட்டு நகரில் வாழும் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திருமதி கிருஷ்ணகுமார் அமுதா, செல்வன் கிருஷ்ணகுமார் சியாமளன் இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு கனேடியன் டாலர்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்குவதுடன் அன்னாரது ஆத்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கின்றோம். நன்றி.